இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய் பிரபாகர் பேசுகிறேன். அதாச்சும் இப்போ ஒரு ஏதோ எல்லா நியூஸ்லேயும் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி கேப்டன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க, சீரியஸ் சீரியஸ் சீரியஸ்ன்ட்டு. அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ அவ்வளோ சீரியஸ்னால் இப்போ அப்பா கூட நான் இருக்கணும். இப்போ நான் வந்து என் வேலை விஷயமா நான் நெல்லூருக்கு வந்திருக்கேன். அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு வீட்டில் ஜம்முன்னு உக்காந்துட்டுருக்காரு ராஜா மாதிரி. அதாவது தேவையே இல்லாமல் எங்களை நோண்டிகிட்டே இருப்பீங்களா எல்லாத்து விஷயம் எல்லா இதுலேயும்? எனக்கு புரியல. அவர் பாட்டுக்குன்னு அவர் கஷ் மக்களுக்காக மக்களுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவர் ஒரு எல்லாமே மக்களுக்காக பண்ணி ஏதோ அவரோட பே பேட் லக் கொஞ்சம் ஏதோ அவர் உடம்பு சரியில்லை, ஆமாம் ஒத்துக்கிறேன். அதுக்குன்ட்டு அவர் என்னமோ பெட் ரிட்டன் மாதிரி எல்லாரும் பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட எங் ஆஸ் அ சன்னா நான் அது பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ வலிக்கும்னு உங்களுக்கும் தெரியும். நானும் இந்த ஜென்ரேஷனில் தான் இருக்கேன். ஸோ நான் எல்லா சோஷியல் மீடியாவுக்கு எல்லாமே நானும் பார்த்துட்ருக்கேன். ஸோ அது எனக்கு பார்க்குறப்போ எனக்கு அது எப்படின்ட்டு எனக்கும் அது வலிக்குது. இந்த சென்ஸ் அது எப்படி சொல்கிறதுனா, உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு இருக்கும்போது ஊரே அதை பற்றி பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதை இந்த இதெல்லாம் நீங்கள் பேசுறது வந்து ரொம்ப தப்பு. அவர் ராஜா மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அட்மிட்டட் ஹாஸ்பிட்டலு, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. அவர் சூப்பராக இருக்காரு. நாங்கள் வந்து எங்கள் முகத்தை கண்ணாடியை பார்க்குறதோ அவரை தான் நாங்கள் ஜாஸ்தி அவ்வளோ அக்கறையோட நானும் அம்மா எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு ஒன்றுமே ஆகாது, நான் அடித்து சொல்கிறேன். கேப்டன் மீண்டும் பழைய நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பன்னீர்செல்வமாக உங்கள் எல்லாருக்கு முன்னாடியும் வந்து நிற்பார். அது வந்து என் உயிரே போனாலும் அது நடக்கும். அதனால தேவையில்லாத இந்த வதந்தியை பரப்புறதோ இந்த இந்த மாதிரி எதுவுமே தயவு செஞ்சு அவங்க அவங்க வே அவங்க அவங்க சுமையே நிறையா இருக்குது, உங்க உங்க வேலையே நிறையா இருக்குது, அதை தயவு செஞ்சு பாருங்க. அவருக்கு ஒன்றுமே ஆகாது, நான் அடிச்சு சொல்கிறேன். என் உயிரே போனாலும் எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. அவர் எப்படி நீங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதோட ஆயிரம் மடங்கு அவர் சீக்கிரம் வருவார். நீங்கள் எனக்கு வேண்டியதெல்லாம் பாசிட்டிவிட்டி, கான்ஃபிடென்ஸ், அது மட்டும்தான் எனக்கு வேணும். அவரை நினச்சி எல்லாருமே பெருமைப்படுங்க, நம்பிக்கை வைங்க அவர் மேலே, அவர் திரும்பி வருவார். எல்லாருக்கும் ஒரு ஏஜில் ஏதாச்சும் நடக்கும், அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும். அதே மாதிரி இது ஏதோ அன்எக்ஸ்பெக்டடாக நடந்துருச்சு, அதனால அவர் வந்து ஒதுங்கிட்டாரு, முடியல அப்படின்னு சொல்றவங்க எல்லாரும் நீங்க தான் முட்டாள். அதெல்லாம் நீங்க தான் கேப்டன் இல்லை. மீண்டும் சிங்க நடை போட்டு எழுந்து வருவார் அவரு. நீங்க நினைக்கிற அவர் மேல நினைக்கிற தப்புக்காரங்க எல்லாமே முறியடிக்க வருவார் அவரு. இது சத்தியம். நீங்க என்ன நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் அவர் எதுவுமே யாருனாலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் கேப்டன். இவர் கண்டிப்பா அவர் திரும்பி வருவார். நீங்க தயவு செஞ்சு அவர் அட்மிட் ஆயிட்டாரு அதுக்காக யாருமே ஃபங்க் ஆகாதீங்க. அவரோட பையன் அட்மிட் ஆனா நான் நேரத்துக்கு அவர் கூட இருக்கணும். நான் வேற வேலை விஷயமா நான் நெல்லூர்ல இருக்கேன். அவர் எதுவுமே ஆகாது.
அவர் ஏன்னா அவர் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு. ஒண்ணுமே இல்லை, அவர் சிங்கம் மாதிரி வீட்டுல உக்காந்துட்டு இருக்காரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. யூஎஸ்க்கு போயிட்டு வந்திருக்காரு, யூஎஸ்ஏக்கு போயிட்டு வந்திருக்காரு, எல்லாம் நல்லபடியா இருக்காரு. முதல் கட்ட சிகிச்சை முடிச்சு வந்திருக்காரு. மீண்டும் அடுத்த கட்ட சிகிச்சைக்கு நாலு மாசத்துல போறாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உலகமே பிரமிக்க வைக்கிறோம். கேப்டன் எப்படி வராருன்னு மட்டும் பாருங்க. தயவு செஞ்சு யாரும் எந்த வதந்தியும் நம்பாதீங்க. தேமுதிக கட்சிக்காரங்க தயவு செஞ்சு வேண்டுகோள், நம்ம கட்சிக்காரங்க, நம்ம கேப்டன் ஃபேன்ஸ், நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா பொதுமக்கள் வந்து அது குழப்பம். நீங்களே வந்து தயவு செஞ்சு இப்ப எல்லார்ட்டையும் அப்படியான்னு நீங்க கேட்காதீங்க. நம்ம கேப்டனுக்கு ஒன்னும் ஆகாது, நல்லா இருக்காரு, எத் யாரும் அவர் எதுவுமே செய்ய முடியாதுன்னு அடிச்சு சொல்றேன். நான் இப்ப உடனே லைவ்ல ஏன் இந்த மாதிரி இந்த டைமுக்கு வரேன்னா, எனக்கு ஃபோன் மேல ஃபோன் மேல ஃபோன் வந்துட்டு இருக்கு. எல்லாரும் கேட்டு நான் ஊர்ல இருக்கேன், என்னைய ஏதோ பயமுறுத்துறாங்க. நான் வீட்டுக்கு ஃபோன் போட்டு கேட்டா நல்லா இருக்காருன்றாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா இருக்காரு, எதுக்கும் நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க எல்லாருமே. அவர் மீண்டும் வருவார். அவரை அடிச்சுக்க ஆளே இல்லை. இவன் யார் வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் குட்டிக்காரன் அடிக்கட்டும், என்ன ஸ்டண்ட் வேணாலும் பண்ணட்டும், அவர் நிழல கூட யாருனாலையும் தொட முடியாது. அங்க இருக்கார் நம்ம கேப்டன். ஒன்றுக்கும் நீங்க பயப்படாதீங்க. நாங்க வந்து அதை தான் சொல்றேன், இது ரொம்ப எமோஷனல் ஆக்குறீங்க. எதுவுமே இல்லை, அவர் மீண்டும் வருவாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் கேட்டு கேட்டு எங்க வீக் பண்றீங்களே தவிர இந்த டைம் எங்களுக்கு தைரியம் கொடுக்கணும், ஸ்ட்ரென்த் இருக்கணும். நம்ம கட்சிக்காரங்க நம்ம கேப்டன் நம்ப வேற யாரை நம்ப போறீங்க? நம்ம தான் கெத்து, நம்ம தான் வரணும். எதுக்கும் இது பண்ணாதீங்க. எவனாலையும் நம்ம கேப்டன் நெருங்க முடியாது, அடிச்சு சொல்றேன். அவர் இந்த நிலைமையிலேயே இருந்தாலும் அவர் ஆயிரம் மடங்கு பெருசு மத்தவங்களோட, சரிங்களா? ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க. கேப்டன் நல்லபடியா இருக்காரு, வீட்டுல தான் இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ ஷேர் பண்ணுமோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. கேப்டன் நல்லா இருக்காரு. தயவு செஞ்சு ரூமர்ஸை நம்பாதீங்க. Thank you.